வணக்கம்ப்பா, Pampan Light ஹவுஸ்லேருந்து. ரொம்ப நாளாச்சு லைட் ஹவுஸ்க்கு வந்து. நானும் இந்த லைட் ஹவுஸில் இதுவரை ஏறினது கிடையாது. இந்த ஊரில் தான் இருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஏற போகிறோம். ஒரு சில சின்ன மணியாக பூங்கா மணிக்கு அமைச்சு சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாட்டுலாம் வந்து இந்த விளாட்ற ஊஞ்சல் ஊஞ்சல் எல்லாம் வச்சுருக்காங்க. லைட் ஹவுஸ் இப்போ ஆளுக்கு போகிற மணிக்கா ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. டிக்கெட்டு வந்து 10 ரூபா. இப்போ நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு, உள்ளே போகிறோம். வாங்க பாருங்க, ஊஞ்சலில் எப்படி விளையாண்டுருக்காங்க பாருங்க. ஊஞ்சல் அடே அந்த விழுந்துடாம, அடே அந்த விழுந்துடாம. சரியான டைம் பாஸ் போல. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ரெண்டு பச்சை பிள்ளை ரெண்டு விளையாடுது. இங்க பாருங்க, பிறந்த பிள்ளைய ரெண்டு, பிறந்த பிள்ளைங்க சொன்னல, அதெல்லாம் வந்து விளையாடுது பாருங்க. இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறக்காண்டி போட்ட பூங்கா. இது ரெண்டு விளையாடுது. அது 2K hits, இது 90 ஹிட்ஸு.
அது எந்த கேட்டகரியில் சேர்க்கறதுனே தெரியல.
அது 80 ஹிட்ஸாக இருக்குமா அந்த ஒன்று ஓடுது பாருங்க. சரி வாங்க மேலே போகலாம். லைட் ஹவுஸ் பற்றி எல்லாம் போட்டிருக்கு இதில்.
தேவைப்படுற ஆளுக்கே இதை பார்த்து படிச்சுக்க வெளியே.
1902ல் கட்டினது, கப்பலுக்காண்டி கட்டினாதான். வாங்க வாங்க போகலாம்.
லைட் ஹவுஸ்.
கதவு கதவு நல்லா திறந்து. ஏன் மருமகன் கதவு கொண்டே பார்த்துக்கலாம். யார் மேலே ஏறுது?
வலது கால், வலது கால் எடுத்து வச்சவங்க எல்லாரும்.
ஃபர்ஸ்ட் 1 2 3 4 5. சரியான இருட்டா இருக்கு, பார்த்தோம் அழகா.
கரண்ட் இல்லை.
ஏ படி எண்ணிக்கிட்ட விட்டேன். என்னடா லேசா ஒளி விட்டம் தெரியுது. வாரப்பா எப்பா என் கடைக்கார பக்கத்துல தான் தமிழ் தான் கேட்க சொன்னது.
டம்மு டம்முன்னு கேக்குது.
என்ன பாரு கடைக்காரே. சரி ரைட், இங்கிட்டு வீடு தெரியுது பாருங்க.
ஏய்,
தள்ளாம வருங்க முன்னாடி.
ஐயோ இறையுதுப்பா, காத்து வராம இருக்கிறனால.
தலையெல்லாம் சுத்துதுப்பா, தடி
இறங்கும் போதுதான் தலை சுத்தும்.
இழைக்குது. யாரா
ஏன் ஒரு மாதிரி செங்குத்தா வர்றவங்க தெரியுதுப்பா. தலை குப்பரை தெரியுது.
எனக்கு ஏதோ மரண பயத்தை காட்டுற மாதிரியே இருக்கே.
வர பையன் கதை கட்டணும்.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவனை முடிச்சு விட்டியா போங்க.
அதான் சொல்லிட்டோம்ல, எனக்கு இது போய்
ஏய் சிம்சா,
ஏற்கனவே ஜன்னல் வழியே பாஞ்சிடாதீங்க.
ஒரு வழியா வந்துட்டோம்.
நான் என்னல சர்ச்சில் இருக்கான். யார் எப்படி தெரியுது பாருங்க. இங்க இருந்து பார்க்க சூப்பரா தெரியுது. என் வீடெல்லாம் தெரிய மாட்டேங்குப்பா, எங்க இருக்குன்னு தெரியல. இந்த அங்கிட்டு தெரியுது. அது என்ன டவரு?
குழந்தை கோயில்.
Thangachi Math தெரியுது பாருங்க. குழந்தை இங்க இருந்து பாருங்க.
சூசையப்பர் கோயில் தெரியும் தஞ்சை. இங்கிட்டு இங்கிட்டு பாருங்க, இந்த இருக்கு. இங்கிட்டு ஒரு நேரே தெரியுது. காத்து சரியான முறமா நிக்கி, எப்படி தெரியுது பாருங்க.
ஆமா, இங்க இருக்கும் போல வேலை.
டேய், ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரியே தெரியுது. நம்ம ஆட்கெல்லாம் வந்து கீழே நிக்கி. சரியா? அந்த நம்ம போனா தான் வர முடியும். என்ன தன்றீரு? 14 டவரா?
16 டவர் இருக்கு.
லைட்டாக சுற்றி 16 டவர் இருக்கான், பார்த்துக்கிறேன்.
தீவுக்குள்ள மொத்தம் 16 டவர்.
சரி சரி, போமா, கீழே இறங்குவோமா?
போவோம்.
ஒரு அண்ணன் வேற வச்சிருக்காங்க பாதுகாப்புக்காண்டி. எடியா எடியா, நல்லா எடியா, ஸ்டில்லு போட்டு டைலாக் போடுங்க பேசாம. அடுத்த மாப்பிள்ளை நாங்க, பொண்ணு இருந்தா தாங்கன்னு. ஏ வா போமா. ரொம்ப கோவக்காரன் பாத்துக்கிறேன், அவன் தான் அரிமண்டையன்.
ஒழுங்கா ஸ்பான்சர் பண்றேன்.
ஸ்பான்சர் பண்றதுல வீடியோக்கு லைக் போடுறியாடா?
நான் போடத்தான் செய்யறாங்க. எந்த வீடியோ உனக்கு லைக் பண்ணல.
சரி, உங்க எல்லாருக்கும் இதான் நியூ இயர் செலிப்ரேஷன் லைட் ஹவுஸ் மட்டும்.
சரி சரி.
சரி போவோம் போவான்னு சொல்றிய.
அடுத்த நெக்ஸ்ட் Rameswaram.
அடே, இதான் அந்த செங்குத்தான படிக்கட்டு. அம்மா மணிக்கால இருக்கு சுரங்க பாதை, பார்த்து வாங்க. இந்த லைட் ஹவுஸ்ல ஏறினதுக்கு உங்களுக்கு அனுபவம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்க பிரான்ஸ். ஆனா படிக்கட்டு சரியில்லை. ஒரு லிஃப்ட் கிஃப்ட் இருந்தா நல்லா இருக்கும். பெரியவங்க ஏற இறங்குறது.
ஆமா, லிஃப்ட் வைக்க வேண்டிய இந்த இடத்துல லிஃப்ட் இருக்கிற ஒத்தடி பாதைக்கு.
ஆமா
ஒரு ஒரு மாசத்துக்குலாம் இல்லை.
எத்தனை மணிக்கு ஏறியுமா லைட் ஹவுஸ் லைட்டு?
இருட்டுக்கு ஒரு மாதிரியா எரியும், நிலவுக்கு ஒரு மாதிரியா எரியும்.
ஆமா, ஜான் பிப்ரவரி ஒவ்வொரு மந்த்துக்கும் ஒவ்வொரு.
ஒவ்வொரு மந்த்துக்கு ஒரு மணி 6:50க்கு எரிஞ்சு
7:20.
6:50 இருட்டு வாரமாக இருந்தால் வெள்ளனியே எரிஞ்சிடும்.
ஆ வெள்ளனே எரிஞ்சிடும்.
நிலவு வாரமாக இருந்தால் லேட் ஆயிருக்கும்.
சரி, இது இவங்களா கனெக்ட் பண்றதா இல்லை அது
தெரில, அதில் போட்டு டைமிங் டைமிங் போட்டு வச்சிருக்கனே.
இல்லை, அவங்க சுவிட்சை போட்டு வச்சிருவாப்புலையே,
போட்டு வச்சிருக்காங்களா?
அவங்க வந்து ஆன் பண்ணுவாங்க.
சரி சரி
மான்சூனா இருந்துச்சுன்னா வந்துட்டு சீக்கிரம் எரியும் போல, வெயில் பல்ல காட்டுச்சுன்னா லேட்டாக எரியும் போல.
சரி சரி சரி. ஏய் பார்த்து வாடா, லாஸ்ட் என்ட்ரன்ஸ் ரொம்ப இருட்டு குகையா இருக்கு.
சின்ன லைட் ஹவுஸ் தானே? இப்படிதான் இருக்கு.
அப்பா வந்தாச்சு எப்படியோ.
108க்கு வாங்க, 108 படியோட போங்க.
முதல்ல இதுக்குள்ள வரையில எப்படி இருந்தோமா? அவனா?
அப்படியே கீழே இறங்கியாச்சு. அவ்வளோ முடிஞ்சுச்சு. நியூ இயர்னால அப்படியே எல்லா பேரும் மொத்தமாக சேர்ந்து லைட் ஹவுஸ்க்கு வந்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஆள் ஆளுக்கு குளிச்சுட்டு கிளிச்சிட்டு கோயில் குளத்துக்கு அப்படியே கிளம்பி ஓட வேண்டியதான். செடியை பாரு. இது
இப்போ லீஸுக்கு எடுக்கணும். 5 லட்ச ரூபா இருந்தால்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.